விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 29ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 சனிக்கிழமை ஆனி மாதம் 15ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல காலை 10:46 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் ரேவதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி பிற்பகல் 3:58 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் நவமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக காலை 10:46 வரைக்கும், அதற்கப்புறமேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 10:46 வரை. அதற்கப்புறமேல் பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ ரங்கநாதர். மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம் காதுகளால் கேட்கிறதும், அவர் சயன கோலத்துல ஆதிசேஷன் மேல படுத்திருக்க காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை தரும். ஆதிசங்கரர் இதம் ஹி ரங்கம் தியாயாஜதி ஹங்கம் பிராணய சாங்கம் இதி சங்கமயதி அப்படின்னு ரங்கநாதர் அஷ்டகம் பாடுறார். அதை காதுகளால் கேட்கறது கூட உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி ரேவதிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்தாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி. சார் இதை மறந்துட்டேன், அதை மறந்துட்டேன், ஜாமான் சட்டை மறந்துட்டேன், இந்த மாச கடைசின்னாலே எப்பவும் தாராளம் தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்கள், எப்பவும் தாராளம் தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்கள் கைகளை குறுக்கிக்கணும், செலவை குறுக்கிக்கணும். சந்திரனே உங்களுக்கு பின்னாடி குறுகி தான் நிற்கிறாரு. அப்போ உங்க ராசியில சந்திரன் அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் செலவுகளை சுருக்கி செய்யறதும், 10 ரூபாங்கிற இடத்துல 5 ரூபா, 5 ரூபாங்கிற இடத்துல 3 ரூபா, 3 ரூபாங்கிற இடத்துல 2 ரூபா, 2 ரூபாங்கிற இடத்துல 1 ரூபான்னு ரிவர்ஸ்ல பின்னாடி போய் நிற்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாயம் 1. என்ன அர்த்தம்? ஆதாயம், தலைமை பண்பு, தலைமை பதவி, நீங்க சொல்றத எல்லாரும் கேட்கிறப்போ ஆஹா ஓஹோங்கிற மகிழ்ச்சி, நீங்க கிழிச்ச கோட்டை நாங்க தாண்டல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு தருணம். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு அழகு சாதன பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த escalator sir, coming up sir, sir I am coming upstairs sir, downstairs sir, மேலே சார், கீழே சார், வாழ்க்கையே மேலே கீழேயுமா தான் சார் போயிட்டு இருக்கு, புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு மேலே ஏறுறதும் கீழே இறங்குறதும் அது லிஃப்ட்லையும் எஸ்கலேட்டர்லையும் இருக்குமே தவிர மூச்சு வாங்காது. ஒன்னே ஒன்று, பழி வாங்குறேன்னு நீங்க நின்னீங்கன்னா அப்புறம் மூச்சு பயங்கரமா வாங்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, எதை முன்னாடி செய்யலாம், எதை பின்னாடி செய்யலாம், எதை நடுப்புற செய்யலாம், இந்த விழாக்கள்லையும் விசேஷங்கள்லையும் இருக்கிற ஒரு பரபரப்பு. இந்த பெண் வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்க வருது, மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு பார்க்க வருது சார், ஒத்து போக மாட்டேங்குது சார், முடிய மாட்டேங்குது சார், இந்த மணமாலை சுயம்வர மாலை கழுத்துல உழுவ மாட்டேங்குது அப்படின்னு, இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை, ஏத்த வீட்டு பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பக்கத்து வீட்டு பையன், இதுக்கெல்லாம் கூட கவலைப்படக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த நல்ல காரியம் நடக்கலை, மங்கள நிகழ்வு நடக்கலை, இந்த கல்யாணம் இழுத்துட்டு போகுது, இந்த பேச்சுவார்த்தை இழுத்துட்டு போகுது, இந்த ப்ராஜெக்ட் இழுத்துட்டு போகுது அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம், அடுத்தவர்களை பத்தின கவலை, ஏக்கம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். Back to back meetings, appointment, conferences, discussion, பெரிய தலைபாரம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம். ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், பூர்ண கும்பம் முதல் மரியாதை, வாங்க வாங்கன்னு அடடடா வரவேற்பு என்ன, மரியாதை என்ன, மாலைகள் என்ன, தோரணங்கள் என்ன அப்படின்னு நம்மளை எதிர்கட்சியினரின் தலைகள் தோரணமாக தொங்க விடப்படும் அப்படின்னு எதிரியை எதிர்த்து நிற்கிறதுக்கான பர்ஃபெக்டான ஒரு தருணமாக இருக்கும். அதே சமயம் தகப்பனார், தகப்பனாரின் நினைவலைகள் எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே அப்படின்னு இந்த சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்து வீட்டு அப்பா, ஸ்தானத்துக்காக நம்ம யாரெல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறோமோ அந்த அப்பாக்களினுடைய ஒரு அன்பு, ஆதரவு, வழிகாட்டுதல் பெரிய அளவுக்கு இருக்கும். அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது பக்கபலமா இருக்கும். அவங்க நம்மளோட கம்மியா படிச்சிருக்காங்களா இல்லை நம்மளோட திறமை கம்மியா இருக்காங்களா அதெல்லாம் மேட்டர் கிடையாது. அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அசைக்க முடியாத அளவு இருக்கும். அவங்கள பத்தி உயர்வா சொல்றதும், அவங்களுடைய திறமையும் அவங்களோட கெட்டிக்காரத்தனத்தையும் அவங்களோட புத்திசாலித்தனத்தையும் தூக்கி பார்க்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஒன்னே ஒண்ணு, நம்ம கிவ் பேக் பண்றோமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஜாயிண்ட் வலிக்குது, தலைவலி, கண்ணு வலி, மூக்கு வலி, இந்த பக்கம் பிடரி பகுதி வலிக்கிறது, ஸ்பைனல் கார்டு வலி, சாஞ்சு உட்கார முடியல, தோள்பட்ட பகுதி ரெண்டும் வலிக்குது அப்படின்னு வேதனைப்பட வேண்டிய தருணம். வலி, வேதனை, அவஸ்தை இதெல்லாம் கூட பரவாயில்ல சார், மனசு வலிக்குது சார். சொல்லால் அடித்த சுந்தரி, சொல்லால் அடித்த சுந்தரன், ஆமா சார், ஆமா சார், மனசை காயப்படுத்திட்டாங்க சார். இந்த கண்ணாடி மனசுல இவ்வளோ பெரிய கல் எடுத்து டம்முன்னு அடிச்சிட்டாங்க சார், கண்ணாடி போல என் மனது அப்படி செதறிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் மனது சிதற வேண்டிய தருணங்கள்.
கண்கள்ல கண்ணீர் சிதற வேண்டிய தருணங்கள், கூட்ட நெரிசல்ல சார் அப்பளா கட்டை ஆக்கிட்டாங்க, சப்ளா கட்டை ஆக்கிட்டாங்க, ஒரே நசுக்கா நசுக்கிட்டாங்க அப்படின்னு இந்த நசுக்கல் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் தேங்கி தேங்கி நடக்கும், தயங்கி தயங்கி நடக்கும். ஆனா ஒரு நல்ல காரியத்துக்காக அந்த குடுக்கல் வாங்கல்ங்கிறப்ப அதை ஏத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு. ஆமா சார், ஆமா சார், விட மாட்டேங்குது சார். இந்த பந்தம், பாசம், ஒட்டு, உறவு, கொலீகு, நெய்பரு, அக்கம் பக்கத்து வீடு கெட்டிமா இப்படி பிடிச்சிட்டு தொங்குறாங்க சார். போகும்போது நம்ம எதையும் கொண்டு போக போறதில்ல, வரும்போது எதையும் கொண்டு வரல. ஆனா இந்த நடுப்புற மட்டும் எந்த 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 எந்தன்னா நமக்கு பொது உடைமை ரொம்ப பெருசா பிடிக்குது சார். நம்ம எல்லாம் கொடுக்க ரெடியா இருக்கோம், வாங்க அவங்க ரெடியா இல்லையே, ஆனா நம்மளும் அவங்க திருப்பி பண்ண மாட்டேங்கிறாங்களே. இப்படி கணக்கு பார்த்து கொடுக்கல் வாங்கல் இருந்தது அப்படின்னா அது வட்டிக்கடை மாதிரி ஆயிடும். உறவு, அன்பு, நட்பு, பாசம் இதெல்லாம் வரப்ப கணக்கு அப்படிங்கிறது அங்க இருக்காது. பிள்ளைகள் விதத்துல கோபதாபம்ங்கிறது, அன்புக்குரிய துணை கிட்ட கோபதாபம்ங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு இனி கூடாது. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் இரிட்டேஷன் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஓரளவுக்கு ஜெயிக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர். சார் லேசா ஒரு படபடப்பு இருக்கு சார், லேசா இந்த ஆடிட்டு இன்ஸ்பெக்ஷனு நம்ம செஞ்ச வேலையை இன்னொருத்தங்க வெரிஃபை பண்றாலே நமக்கு லேசா ஒரு படபடப்பு வர ஆரம்பிச்சிடும். ஆமா சார், ஆமா சார், கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு பாக்குறாங்க, நமக்கு தெரியாததெல்லாம் அவங்களுக்கு தெரியுது, அவங்க ரெஃபர் பண்றாங்க, அவங்க பாக்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் ஓடி ஒளிஞ்சுதான் ஆகணும், மறைஞ்சுதான் ஆகணும். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1. இந்த கூட்டத்தோட கோவிந்தா போட்டுறேன் சார், தனி தவுளு வேண்டாம் சார், இந்த தனியா நிக்கிற பேர் வேண்டாம், தனியா நின்னோம் அப்படின்னா சிக்கிக்க போறது துலாம் ராசி நேயர்களாக தான். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், தான தர்மங்கள், மனது சந்தோஷப்பட வேண்டிய ஒரு நிலை, மிகப்பெரிய அளவுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் பெற வேண்டிய ஒரு தருணம் உங்களுக்காக இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், குழந்தை உள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களுக்கு மனதுல கள்ளங்கபடம் இல்லாத விருச்சிகராசி நேயர்களுக்கு ஆசைப்பட்டதை உடனே வாங்கி அதை வந்து தொட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு ஆசை நிறைவேறும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், இந்த ரேஞ்சான வண்டி, ரேஞ்சா இருக்கிற லைஃப் ஸ்டைலு சார், இந்த ரேஞ்சு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், மனது சந்தோஷம் தர வேண்டிய ஒரு அமைப்பு, சுகம், இது எல்லாமே பெரிய அளவுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சான் குட்டி, இந்த குட்டி குட்டி, இதெல்லாம் பெரிய ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது இருக்கும். எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத வித்தை பணமாகக்கூடிய விஷயங்கள், யூடியூப் கலைஞர்கள், மீடியா கலைஞர்கள், யூடியூப் சார்ந்த கலைஞர்கள், அதே மாதிரி திறமையை நம்பி தொழில் செய்பவர்கள், இவங்களுக்கு எல்லாம் ஒரு திடீர் தனவரவு அப்படிங்கிறது மாத கடைசியா இருந்தாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சுப செய்தி அப்படிங்கிறது பொருளாதாரத்துல நிச்சயம் உண்டு.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் சார்ஜரை காணோம், ஃபோன் பிளக்கை காணோம், ரிமோட்டை காணோம், இந்த வண்டி சாவியை காணோம்னு தேடுறதுல என்ன ஒரு பரபரப்பு. நீங்க தொலைச்சிட்டு நீங்க வச்சுட்டு அடுத்தவங்களை எடுத்து கொடுங்க, அடுத்தவங்களை தேடி கொடுக்க சொல்லுங்க, இந்த அடுத்தவங்களை பார்க்க சொல்லுங்கன்னு மொத்த குடும்பத்தையும் தேட ஓடுறதெல்லாம் எந்த ஒரு நியாயம்னு கேட்கிறேன். சரி, நியாய தர்மம் பார்த்தா குடும்பம் நடத்த முடியாது. கொஞ்சம் வைக்கும்போது ஒரே இடத்துல வைக்கணும், ஒரே இடத்துல எடுக்கணும். அதே மாதிரி எடுத்த பொருளை எடுத்த இடத்துல தான் வைக்கணும். மகர ராசி நேயர்களே, தொலைச்ச பொருளை தொலைச்ச இடத்துல தான் தேடணும். தொலைந்த உங்க வாழ்க்கையையும் தொலைந்த இடத்துல தான் தேடணும். அதற்கான மார்க்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. சகுன சாஸ்திரங்கள், அமானுஷ்யங்கள், சொப்பன சாஸ்திரங்கள், ஜோதிடம், புரோகிதம், சார் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கா சார்? இதெல்லாம் நம்பலாமா? எந்த அளவுக்கு இது ஊர்ஜிதமா சொல்ல முடியுமா? இதை நம்பி நம்ம போலாமா அப்படிங்கிற கேள்வி மகர ராசி நேயர்களுக்கு மனதுல நிறைய இருக்கும். கொஞ்சம் அயன் பண்ணாத சொக்கா, டல் அடிக்கிற ட்ரெஸ்ஸு, சாயம் போன கலரு, நம்ம எப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற ஆள் தான். இன்னைக்கு பாருங்க கொஞ்சம் டல்லு தான் அடிக்கும் வஸ்திரத்துல, பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணிப்போம். சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் போட்டி, பொறாமை, வாத விவாதங்கள், நீ பெரியவனா நான் பெரியவனா, ஈகோ ஈகோ மோதல் இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை சார் பணத்துல ஜெயிச்சுட்டா ஜெயிச்சுட்டாங்க ஜெயிச்சுட்டாங்கிறாங்க சார், குணத்துல ஜெயிச்சேன், யாருமே என்னை பத்தி ஒரு வார்த்தை சொல்லலை, தோத்துட்டேன், என்னை பார்த்து எல்லாரும் ஏக்கப்படுறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. ஆமா, கேள்வி கேட்டு தான் இருப்பாங்க. உங்க ராசியில வீட்டு இருக்க சனி பகவான் உங்களை கேள்வியில கேட்பப்பா. இன்னொன்னு, சந்திரன் இப்பதான் அவரை கடந்து போயிருக்கார். அந்த புணர்வு அப்படிங்கிறதுடைய பாதிப்புல இருந்து கும்பராசினர் இன்னும் மீண்டு வந்திருக்க மாட்டீங்க. சின்ன சின்ன ஏக்கங்கள், தவிப்புகள், நீங்க ஆசைப்படுற விஷயம் உங்களை விட்டு தூரமாவே இருக்கும். அது பாராட்டா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், அன்புக்குரிய உறவா இருக்கட்டும். ஆமா சார், ஆமா சார், ஒரு சின்ன அசைன்மெண்ட் தான், சின்ன ப்ராஜெக்ட் தான், இந்த போனேன் வந்தலன்னு பார்த்தா உட்காத்தி வச்சுட்டாங்க, இருக்க வச்சுட்டாங்க, இந்த இருக்க வச்சுட்டாங்க, உக்காத்தி வச்சுட்டாங்க, நிக்க வச்சுட்டாங்க, அலைய விட்டுட்டாங்க அப்படிங்கிற விஷயம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் ஒரு நாள் போறது ஒரு யுகம் போறதை போலவே இருக்கும். ஒரு மணி நேரம் போறது ஒரு ஒன் டே மேட்ச் போற மாதிரியே இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். நமக்கு வேணுங்கிறது 20-20 ஸ்டைலில், ஆனா இருக்கிறதோ ஒன் டே டெஸ்ட் மாதிரி இருக்கு. என்ன பண்ணலாம்? அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி, பொன்பொருள் சார்ந்தது, கிளைண்ட்டுகளை சார்ந்தது, வியாபாரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகுந்த நம்பிக்கை அப்படின்னு, உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேன்மை, கௌரவம், இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு நிறைய சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், ஸ்மார்ட்னஸ் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மனது ரெக்க கட்டி பறக்குது சரிதானான்னு சொல்ற அளவுக்கு சுகமும் சந்தோஷமும் இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷமாகும், ஸ்தல தரிசனங்கள், ஆலய வழிபாடுகள், புண்ணிய காரியங்கள், தெய்வத்தினுடைய கதைகள், அதை உட்கார்ந்து பாக்கியமா கேட்க வேண்டிய ஒரு தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சார்ந்த சேர்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், ஒன்னே ஒன்று ஓவர் கான்ஃபிடன்ஸ் வராமல் பார்த்துட்டாலே ஓவர் கான்ஃபிடன்ஸ் மீனராசி நேயர்களே உடம்புக்கு ஆகாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன்.
ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.